அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்துங்க சாகிவால் கிராஸுங்க. அதாவது சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்க முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடைமுளைப்பு, சாகிவாலும் ரெட் சிந்தியும் கிராஸு. பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கும். விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் வந்து கன்று போட்டு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கட்டாயமாக இருக்குங்க. மாடுகள் வந்து நகர்ந்து போகலாம். சில மாடுகள் காலை எடுக்கலாம். சில மாடுகள் வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை காலை கூட வீசலாம். இது இயல்பாக அந்த சீம்பால் மாறுற வரைக்கும் இருக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் அணைச்சி கூட கறந்துக்கலாமுங்க. அதுக்கப்புறமும் பாலுக்கு தொந்தரவு பண்ணுது அப்படின்னா, சீம்பால் மாறியும் நல்ல பால் ஆனதுக்கப்புறமும் இயல்பான கறவையில் இல்லை தொந்தரவு பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. கன்று போடும்போது நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இதுக்கான விழிப்புணர்வையும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோமுங்க. கன்று போடுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா முதல் ஒரு நாள் பசுந்தீவனத்தை தவிர்த்து வரத்தீவனம் வைக்கோல் கொடுங்க, சோளத்தட்டு கொடுங்க. கூடவே வந்து காலை மாலை அடர் தீவனம் வந்து ஒரு அரை கிலோ டு ஒரு கிலோ அளவுக்கு அதிகபட்சம் வச்சா போதும். அது கூட அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் ஒரு ஐம்பது கிராம் கலந்து வச்சிங்கன்னா புது இடத்துக்கு தண்ணீர் மாற்றத்தினால சில மாடுகள் வந்து குடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கிறதுனால தண்ணி நல்லா குடிச்சு பழகிக்குங்க. தவிடு சுத்தமாக குடிக்கலைன்னா நாட்டு கிலோ நாட்டு சர்க்கரையை ஒரு கிலோவாக கூட போட்டு வைக்கலாமுங்க. கன்று போட்ட போடுறதுக்கு மாடு வந்து தயாராகுது, மடி நல்லா சொரப்பாகுது அப்படின்னா கன்று போடுற இடத்துல கொஞ்சம் கூழங்களை தூவி விட்டு வைங்க. காரணம் என்னென்னா கன்று வந்து ரொம்ப மண் தரையில் விழுந்ததுன்னா அந்த கோலையோட மண் பூராவுமே ஒட்டிக்குங்க. மாடு வந்து கன்று பாசத்தில் பூரா கோலையும் நக்கும். அந்த மண்ணோடு சேர்ந்து அந்த கோலையும் நக்கும்போது குறைஞ்சபட்சம் நூறு கிராமில் கால் கிலோ மண் அதோட வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா வயிறு கட்டிக்குங்க. மீண்டும் வந்து அது செரிமானத்துக்கு வராது, டக்குன்னு பால் குறையும், காய்ச்சல் வரும், மாடு வந்து கழிச்சல் ஏற்படும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உடனடியாக நம்ம சரி பா பார்க்கல அப்படின்னா அது பெரிய தொந்தரவுக்கு கொண்டு போய் விட்டுருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல கூர்வாரான கிடாரி கன்றுங்க. காங்கேயமில் கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க விரும்புகிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல ரத்த செவலை நேரம் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்று. வளர்ப்புக்கு காங்கைங்கன்று செவலைக்கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல கூர்வாரான கிடாரி கன்று எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. பன்னிரெண்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வீடியோக்காக நம்ம தனிச்சு கன்றுகளை கட்டுறதுனால கன்றுகள் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி தெளிவான கன்று, காங்கையங்கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, நல்ல கூறுவாரான கன்றும் கூடங்க. உங்களுக்கு வந்து காங்கையம் கிடாரி கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல கூறுவாரான கண்ணாக வரும். லோ பட்ஜெட்டில் காங்கையங்கன்று கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் மட்டும் போதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாநீத்து மயிலை மாடுங்க. நான்கு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை கறக்க முடியுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று காலை கன்றுங்க. இந்த மாட்டினுடைய கன்றினுடைய வீடியோவும் பின்னாடி நம்ம இணைச்சிருக்கிறோம். உங்களுக்கு மயில மாடு சினை உத்தரவாதத்தோட நாலு காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். ஈத்து மூணா நீத்துங்க. மயிலை மாடு, நான்கு மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை கறக்க முடியுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தெளிவான மயிலை மாடு, வட்டக்கொம்பு அமைப்புங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் வாடலாக இருக்குது. மற்றபடி சுழிலேயோ குணத்துலேயோ எந்த தப்பும் இல்லைங்க. காங்கேயம் சென மாடு வேணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்க்கணும். ஒரு கன்றுக்குட்டி வாங்கலாம், அந்த விலையில் மாடாக தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். எப்போ வேணாலும் நேரில் நம்ம பண்ணைக்கு வரலாமுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாகவும் அனுப்பி கொடுத்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் ஆகுதுங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது தான் என்னுடைய தாய் மாடுங்க. செவலை காளைக்கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தரமான கன்றுங்க. செவலை கன்று, காளைக்கன்று, சுழி சுத்தம். மாடு கன்று ரெண்டுக்குமே நம்ம வந்து குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சுட்டோங்க. தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டுட்டோம். அதனால் நீங்கள் மீண்டும் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் நாலு மாதம் வரைக்கும் கூட குடல் புழு நீக்கம் தேவையில்லை. செவலக்கன்று காலக்கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஏழு டு எட்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்று. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. கன்று நல்ல மாடாக வந்து சேருங்க. தாய் மாடு இதுக்கு முன்னாடி இருந்த வட்டக்கம் மாட்டுக்கு பிறந்த கன்று தான். விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நேரில் வாங்க, கன்றுகள் மாடுகள் தேர்வு செய்யுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி கொடுத்துட்றோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை மாட்டுக்கு ஓங்கோல் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. அதாவது ஒரு தஞ்சாவூர் குட்டையும் ஓங்கோலும் கிராஸ் அந்த மாதிரி வருங்க. கொம்பு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. உயரம் வந்து ஒரு அதிகபட்சமே ஒரு மூணு டு மூன்றரை அடி உயரம் தான் வருங்க. பல் போடலிங்க. வயசு வந்து பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க. குட்டை கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பதினஞ்சு மாதம் ஆச்சு கிடா ஆன கிடாரி. பல் போடல, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணங்கிறது இல்லை. குட்டை மாட்டுக்கு ஓங்கோல் செமன் போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. பதினஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு ஆறு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். விலை பதினெட்டாயிரம். லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதே விலை தான் நம்ம குறிப்பிடுறோம். சின்ன இடத்துல வளர்க்குறோம், ஒரு குட்டை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குட்டை கிடாரிகளை தேர்வு செஞ்சு வளர்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இது வந்து தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. இது வந்து தாய்மாடும் தஞ்சாவூருங்க, காளையும் தஞ்சாவூர் காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கண்ணுங்க. அதில் காரி கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண் நல்லா கூறுவரான கண்ணுங்க. நல்ல தோல் நைஸுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் ஆச்சுங்க. லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்றுகள், அதுவும் நாட்டு கன்றுகளாக வேணும். நம்ம தமிழ்நாட்டினுடைய நாட்டு மாடுகளில் குறிப்பாக தஞ்சாவூர் குட்டை மாடுகளில் இருந்து குட்டை கன்று கிடாரி கண்ணாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நிறைய நண்பர்கள் வந்து புங்கனூர் குட்டை வேணும்னு கேட்குறாங்க.
புங்கனூர் குட்டை ப்ரீடு குவாலிட்டியாக போகும் பட்சத்தில் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அது வந்து ஃபேன்சி ப்ரீடாகவும் நிறைய இடத்துல வளர்க்குறாங்க. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பால் தேவைக்காக வாங்குறாங்க. அதில் இந்த ஜீரோ சைஸ் வந்து நிறைய கேட்குறாங்க. ஆனால் ஜீரோ சைஸ் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே பால் மாடாக நம்ம பார்த்ததும் இல்லை. பால் கறந்த வீடியோவும் எங்கிட்ட இல்லைங்க. நார்மலாக இருக்கிற ஒரு மூணு அடி குட்டை மாடு வேலைக்கு ஒரு லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ரெண்டு லிட்டர் கறக்கிறதில்ல புங்கனூர் மாடுகள் வருது. தஞ்சாவூர் குட்டை மாடுகள் ஒரு லிட்டர்லேருந்து நேரம் மூணு லிட்டர் கறக்கிற வரைக்குமே தஞ்சாவூர் மாடுகள் வருதுங்க. லோ பட்ஜெட்டில் எது இருந்தாலும் நம்ம பதிவுகளில் கொண்டு வர்றோம். இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் ஒன்பது மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான கன்று, ஒரு புங்கனூர் கன்று வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம தஞ்சாவூர் நாட்டு மாட்டினுடைய கன்றுகளை வாங்கி வளர்க்கலாம். நமக்கான பால் தேவையும் பூர்த்தி பண்ணும். நம்ம நாட்டு மாடுகளை காப்பாற்றின ஒரு உணர்வும் நமக்கு கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஷோ குவாலிட்டிங்க. ரெண்டு பல்லுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இதற்கு முன்னாடி இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பல் போடாத கிடாரியாக வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நல்ல குணத்தில் இருந்திருக்குதுங்க. கன்று போட்டு பால் கறக்கிறதுக்கு அவங்க வந்து முயற்சி செய்யும்போது போட்டு மாட்டை மிரட்டி தொந்தரவு பண்ணதில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா புது ஆளுங்களை கண்டால் தலையாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கன்னு நம்மகிட்ட விற்பனைக்காக அனுப்பிச்சிருக்கிறாங்க. நம்மகிட்ட வந்து நேற்று காலை தான் வந்ததுங்க. நேற்று காலை ஒரு தடவை பால் கறந்தோம். இன்று காலை நம்ம கறக்கிறோம். ரெண்டே நேரத்தில் மாடு நம்ம பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. எந்த மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதை போட்டு தொந்தரவு பண்ணாலும் சில மாடுகள் நிற்கிறது இல்லைங்க. அதனுடைய பக்குவத்துக்கு ஏற்றவாறு அந்த மாடுகளை நம்ம சரி செய்யும்போது மாடுகள் இயல்பாக இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு புது ஆளுங்களை தலையாட்டலாமுங்க. அது வந்து ஒரு சின்ன குச்சியை வச்சு பிடிச்சா அது இயல்பு நிலைக்கு வந்துடும். ஆனால் அழகு லட்சணமான மாடுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கலாம். மாடு இன்னும் நம்ம இடத்துக்கு முழுமையாக செட் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் காலையில் ஒரு ஒன்று டு ஒன்றரை லிட்டர் பால் தான் இருந்ததுங்க. ஒரு நாலு நாள் நமக்கு நல்லா தண்ணி தீவனம் எடுத்து தெளிவாக இருக்கும்போது நேரம் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்டர் பால் கறக்க முடியும். பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும், காங்கை மாடு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். அதனால தான் வீடியோலேயே எல்லா விளக்கத்தையும் நம்ம தெளிவாகவே சொல்கிறோங்க. புது ஆளுங்க கண்டால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு தலையாட்டலாம். அதை வந்து நம்ம சின்ன குச்சியை வச்சு மிரட்டி பிடிக்கிறது நம்ம வந்து எளிமையாக பண்ண முடியும். நல்ல மாடுகளை தவற விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கொம்பு தலையில் பல்லு பாக்கியில் நல்ல அழகு லட்சணத்தில் மாடுகளை விட்டுட்டோம்னா உடனடியாக அது அடிமாடுகளாக போயிருங்க. மாட்டினுடைய உடல் அமைப்பை பொறுத்து உடனே வாங்கிக்குவாங்க. கன்றுக்குட்டி வந்து நம்ம பிரித்து நம்ம பதிவு போட்டால் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஏழாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை செய்ய முடியுங்க.
வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாட்டை ஒரு ரெண்டு நாள் பக்குவம் பண்ணி நம்ம பதிவாக கொண்டு வர்றோம். ரெண்டு பல்லு தலையீத்து கண்ணு கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். உங்கள் இடத்துக்கு வந்தால் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு கால் அணைச்சி கறங்க. அது வந்து மாட்டுக்கு வந்து ஒரு ஆள் முன்னாடி நின்னாங்கன்னா நகர்றதுக்கான ஒரு வாய்ப்பை அது குறைக்குங்க. இல்லைன்னா துருகல் குறுகலாக தூக்கி ஒரு போஸ்ட்டில் நல்லா இழுத்து கட்டிட்டு கறங்க. அப்படி கட்டும்போது மாடுகள் நகராது. கண்ணுக்குட்டி கீழே கட்டிடுங்க. நாலு நாள் அஞ்சு நாள் உங்கள் இடத்துல கொஞ்சம் மாட்டை பக்குவம் பண்ணிங்கனாலே போதும், இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்க்குறனாலும் வந்து கறந்து பார்க்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்தால் செட் ஆகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க. அந்த புரிதல் இருந்து தலையீத்து வேணும், கிடாரி கண்ணோட வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.